சிதம்பரம் அருகில் இருக்கிற கருப்பூர் அப்படிங்கிற ஊரில் குடிகொண்டுள்ள இந்த குடவரசி அம்மனை பற்றிய வீடியோ நான் போன வருடம் டிசம்பர்லேயும் ஒன்று வெளியிட்டிருந்தேன். அதாவது ஜமதக்னி முனிவரோட மனைவியாக ரேணுகா தேவி தான் அங்கே தவத்தில் இருந்தபோது மகாசக்தியினோட அருளால் இந்த குடவரசி அம்மனாக ஆனதாக வரலாறு. காலப்போக்கில் இந்த விக்கிரகம் மண்ணுக்கடியில் புதைந்து போய் அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த கோவிலானது நிர்மாணிக்கப்பட்டது. நாங்களாம் குழந்தையா இருந்தபோது மாட்டு வண்டியில் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கோயிலுக்கு போவோம். இப்போ கார்லேயே போயிட்டு வர அளவுக்கு ரோடு இருக்குது. இதை தவிர கோயிலுக்கு தேர் இருக்குது, பெரிய பெரிய கதவுகள் இருக்குது. அதாவது யாத்திரைகள் தங்கறதுக்கான இல்லமும் இப்போ அமைக்கப்பட்டு வருகிறது. என்னுடைய தகப்பனார் வீட்டு குலதெய்வமாகிய இந்த தெய்வத்தை வருடா வருடம் அவர்கள் போய் ரொம்ப சிறப்பாக வழிபாடு எல்லாம், அபிஷேகம், தேர் இழுக்கிறது, கோ பூஜை பண்ணுறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு வராங்க. இந்த வருஷமும் நானும் அவங்களோட போனேன். இந்த ஒரு அழகாக டெம்போ ட்ராவலரில் எல்லோரும் ஜாலியாக போனோம். அப்போ நடந்த அபிஷேகம் ஆராதனை எல்லாம் தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பெற்ற தாயை போல கருணையே வடிவானவள் வரப்பிரசாதி. நம்மக்கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், அசையாத நம்பிக்கையும் பக்தியும். அப்படிப்பட்ட தேவியை தேவி மகாத்மியத்தில் இருக்கிற சில ஸ்லோகங்களை சொல்லி நாமும் இப்பொழுது துதிப்போம். நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமஹ. நம பிரகிருத்யை பத்ராயை நியதாः பிரணதாஸ்மதாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மகாதேவிக்கு நமஸ்காரம். என்னைக்கும் மங்கள வடிவா இருக்கிற அவளை நாங்கள் வணக்கத்தோடு அடக்க ஒடுக்கத்தோடு வழிபடுகிறோம் அப்படின்னு அர்த்தம். ரௌத்ராயை நமோ நித்யாயை கௌரியை தாத்ரே நமோ நமக. ஜோத்ஸ்னாயை சேந்தரூபிண்யை சுகாயை சததம் நமக. அவளே தான் பயங்கர வடிவாகவும் இருப்பா, அவளே தான் கனிவாகவும் இருப்பா, என்னைக்கும் நித்தியமானவள். கௌரி உலகத்தை தாங்கிறா, அவளுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். கல்யாண்யை பிரணதாம் விருத்தியை சித்தியை குர்மோ நமோ நமக. நைருத்தியை பூபிருதாம் லக்ஷ்மியை சர்வாண்யை தே நமோ நமக. சரணடைந்தவர்களுக்கு எல்லா நலன்களையும் தானே அருள்பவள், வளர்ச்சி வெற்றி எல்லாமே அவளே. அப்படிப்பட்ட அவளுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். துர்காயை துர்கபாராயை சாராயை சர்வகாரிண்யை க்யாத்யை ததைவ கிருஷ்ணாயை தூம்ராயை சததம் நமக. கஷ்டங்களை எல்லாம் கடத்தி வைக்கிற துர்கையா இருக்கா, எல்லாத்துக்கும் சாரமாக இருக்கா, எல்லாத்தையும் ஆக்குபவளா அவளே தான் இருக்கா, கரிய வடிவாக இருக்கா, புகை வடிவாக இருக்கா. அப்படிப்பட்ட அவளுக்கு என்றென்றும் நமஸ்காரம். யா தேவி சர்வபூதேஷு விஷ்ணு மாயேதி சப்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. எல்லா உயிர்களிடத்துலையும் எந்த தேவி விஷ்ணு மாயை அப்படின்னு கூறப்படுகிறாளோ அவளுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம்.
யா தேவி சர்வபூதேஷு புத்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு நித்ராரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. எல்லா உயிர்களிடத்திலும் புத்தியின் வடிவாகவும் நித்ரையின் வடிவாகவும் இருக்கும் அந்த தேவிக்கு கனகத்தால் அபிஷேகம் நடைபெறுகிறது. யா தேவி சர்வபூதேஷு க்ஷுதாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. எல்லா உயிர்களிடத்திலும் பசி வடிவில் உரைகின்ற அந்த தேவிக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். அவளுக்கு பலாப்பழத்தால் அபிஷேகம் நடைபெறுவதை நாம் கண்குளிர பார்க்கலாம். யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. எல்லா உயிர்களிடத்திலையும் சக்தி வடிவில் உரைகின்ற அந்த தேவிக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். அவளுக்கு மஞ்சளால அப்படியே அவளை நீராட்டுகிறார்கள்.
தேன் அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம்.
யா தேவி சர்வபூதேஷு சாந்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அமைதியே வடிவான அவளுக்கு 1001 தாமரை மலர்களால் இந்த தடவை அர்ச்சனை பண்ணினார். லலிதா சஹஸ்ரநாமம் எல்லாரும் படிக்கும்போது அதுக்கான அந்த பூ இதழை நாங்கள் எல்லாம் உட்காந்து விரித்து கொடுத்தோம். அது ரொம்ப மறக்க முடியாத அனுபவம். அதை தவிர கோ பூஜையும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. இதெல்லாம் நடைபெறும் போதே மாவிளக்குக்கு வேணுங்கிறதெல்லாம் தயார் பண்ணி அதுலேயும் அம்பாள் தீப ஒளிவாக ஒளிர்வதை நான் மேலே பார்க்கலாம். எல்லா அபிஷேகம், இந்த 1001 தாமரை மலர் அர்ச்சனை இதெல்லாம் முடிந்த பிறகு அந்த அம்பாளை அலங்காரம் பண்ணி அதை பார்ப்பதற்கு இரண்டு கண் போடல எங்களுக்கெல்லாம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது. 1000 கண் கொண்ட அவளை பார்க்கறதுக்கு இந்த ரெண்டு கண்ணு எங்களுக்கெல்லாம் போடலை. அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது அந்த அனுபவம். அதனால் அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் வந்து வெளியிட்டிருக்கேன். யா தேவி சர்வபூதேஷு காந்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. ஒளி வடிவாக திகழும் அந்த அம்பாளுக்கு ரொம்ப அழகாக அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு, அது தவிர அங்கே இருந்த முருகர் சன்னதி, ஐயப்பன் சன்னதி, ஐயனார் சன்னதி, பிள்ளையார் சன்னதி எல்லாத்துக்கும் வஸ்திரம் வாங்கி சாத்தி அதுக்கும் அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் என்னுடைய உறவினர்கள் மிகவும் சிறப்பாக பண்ணினார்கள். அதெல்லாம் கண்டு கழித்து இதான் அங்கே இருந்த பேச்சி அம்மன் சன்னதி. அந்த பேச்சி அம்மனுக்கும் பாவாடை அதெல்லாம் வாங்கி கட்டி ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேயே உணவு உண்டு விட்டு பிரசாதமாக நாங்கள் எல்லாம் திரும்பி வந்தோம். ஓம் சக்தி பராசக்தி. இந்த கோவிலை பற்றிய நிறைய விவரங்கள் என்னுடைய முந்தைய வீடியோவில் நான் வந்து வெளியிட்டிருந்தேன். அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க பார்க்கலாம். வணக்கம்.